இந்த இருக்கு, புதுசாக வந்திருக்கு, இன்னும் வர இருக்குது இந்தியாவில இருந்து.
மினிஸ்டர் ஷர்ட் இருக்குது. இது வந்து பாருங்க எப்படி துணியை பாருங்க.
ஸ்பெஷல் offer ஒன்று கொடுக்குறோம் பொங்கலுக்காகவே.
இந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி எப்படி டிசைன்ஸ் பாருங்க.
எங்களுக்கு இன்னொரு பிரான்ச் இருக்கு, அங்கேயும் தேவையான எடுத்து தருவோம். 3 நாளைக்கு ஒருக்கா இந்தியாவுக்கு போறாரு, புது புது கலெக்ஷன் வருது. 916 சாரம் 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 999, இதில் 999 லோக்கலும் வருது. இது நாங்கள் ஒரிஜினலே இந்த விலையை கொடுக்குறோம். இது ஒரு கஸ்டமருக்கு 7-8 கொடுப்போம் நாங்கள் ஃபாரினுக்கு. நீங்கள் வாங்க, உங்களுக்குண்டே கொடுக்குறோம். பெரிய XXL 3XL size எல்லாம் கொடுக்குறோம்.
ஹாய் காய்ஸ், எங்க நிக்கிறோம்னு சொன்னா சாவச்சேரியில மாபெரும் மலிவு விற்பனையோட சந்திக்கிறோம். இன்றைய தினம் கூட இது ஒரு பயனுள்ள வீடியோ இருக்க போது ஒவ்வொரு ஆடைகளும் என்னென்ன விலையில விற்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போலாம். இந்த பாருங்க, நிறைய ஆடைகள் எல்லாம் வந்து வெளியில எல்லாம் போட்டிருக்கேன், குவிச்சு விட்டுருக்கேன். தம்பியிட்ட கேட்டுப்பான். வணக்கம் தம்பி, என்ன மாதிரி sale போட்டிருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. sale போட்டிருக்கோம். என்னன்னு சொன்னால் லேடிஸ் டிஷர்ட் எல்லாம் நாங்கள் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
600 ரூபா.
600 அந்த கலர் செட் இருக்குது. இதெல்லாம் சின்ன புள்ள டிஷர்ட்டா, இதெல்லாம் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே,
இந்த இருக்கு பாருங்க எப்படி கலர் செட் எப்படி டிசைன்ஸ் பாரு.
அதெல்லாம் எவ்வளோ போகுது?
இதெல்லாம் 600 ரூபாய் கொடுக்குறோம் அண்ணா. டெனிம் ஷோர்ட்ஸ் எல்லாம். இதெல்லாம் வெளியில் கூட போகிறதெல்லாம் இங்கே சைட் பாக்கெட் வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே,
பாருங்க எப்படி டிஷர்ட் இங்கே ஆஃபீஸ் ஜீன்ஸு நார்மலாக யூஸ் பண்ணலாம்.
ஆஃபீஸ் ஜீன்ஸ் என்ன
1500 ரூபா தான். துணியை பாருங்க எப்படி துணி, கலர் செட் இருக்குங்க பாருங்க. இங்க பாருங்க.
என்ன மெட்டீரியல் இது?
இந்த மெட்டீரியல் வந்து பொப்கார்ன் மெட்டீரியல். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு அரைக்கையில்.
பாப்கார்னா? பாப்கார்ன். ஓகே.
எங்கே இந்த விலை கழிவு வைக்காது எங்கேயும். இந்த ஷர்ட்டெல்லாம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்,
இந்த ஷர்ட்டெல்லாம் ஒன்று எடுத்தீங்கன்னா 1500 ரூபா தான். ரெண்டு எடுத்தீங்கன்னா 2500.
இந்த பாருங்க, இது வந்து எடுக்கிறேன்னு சொன்னா நீங்க வாய்ஸ் cloths சாவச்சேரிக்கு வேற ஒன்றும் பாருங்க.
அதே போல் ஆனால் அங்கே பாருங்க, பார்த்துங்க இதெல்லாம் 3 பீஸ் சல்வார். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்ட்டி ஃப்ரோக். இதெல்லாம் நல்லா இங்கே பாருங்க, சின்ன புள்ள ஐட்டம்ஸ் இதெல்லாம். இங்கே பார்ட்டி ஃப்ரோக் எல்லாம் பாருங்க எப்படி. அதே போல் உள்ளுக்கும் இருக்குது, நான் காட்டுறேன் வா பாரு. இந்த இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்க எப்படி கலர் செட் இருக்குன்னு. இப்படி செக்கில் இருக்குது, பிளேனில் இருக்குது. உங்களுக்கு எல்லா கலர் செட்லேயும் தரலாம். 3XL மட்டும் சைஸ் இருக்குது. இப்படி ஷர்ட் ஒன்று கொடுக்குறோம் டபுள் பாக்கெட்லனா பெக் பிரிண்ட் வந்தது. இது ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் 2500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் 4000 ரூபாய் கொடுக்குறோம். இதெல்லாம் 3000 ரூபாண்ணா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சும்மா ஒன்றை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க.
இந்த நிறைய செலெக்ஷன் இருக்கு. இதுல கல்லு பதிச்சிருக்கு என்ன ஸ்டோன் ஒர்க் இங்கே கீழே கரவை இருக்குது, நல்லா அழகா இருக்கு.
ஓ இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க்காண்ணா பாருங்க. இதெல்லாம் ஓ அரை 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 விலைக்கு கொடுக்குறோம். இந்த பாருங்க, இதை பாருங்க,
அது இன்னும் ஒரு வடிவா இருக்கு என்ன அந்த மாதிரி ஒலிக்குதா?
அந்த மாதிரி இருக்கு. ம் இந்த பின்னுக்கும் இருக்கு.
இந்த பாருங்க,
ம்
எத்தனை வயது புள்ளிகளுக்கு தனியெல்லாம்
இதெல்லாம் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இது வந்து 3-5 வயசுலேருந்து ஒரு 13 வயசு மட்டும் இருக்குது. 13, 15 வயசு மட்டும் இருக்குங்க பாருங்க.
இரு
இதெல்லாம் பாவாடை சட்டை ஷோலோட வருது. இதெல்லாம் அரை விலைக்கு 3000 ரூபாய் கொடுக்குறோம். இங்க பாருங்க. அதே போல் ஆனால் இந்த ஃப்ரொக் வந்து ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் 1900 ரூபாய்க்கு, ரெண்டு எடுத்தீங்கன்னா 3500, மூணு எடுத்தீங்கன்னா 5000 ரூபாய் கொடுக்குறோம். பாருங்க எப்படி கலர் செட்டு.
இந்த பாருங்க, நல்லா இருக்கு எல்லாமே.
பாருங்க, இந்த இருக்குது.
என்ன
இப்படி பிரிண்டட்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. இதில் வேறு டிசைன்ஸ் அடிக்க கொடுத்துருக்கு, வரும் சாமான் வரும்.
இந்த இதுகளெல்லாம் எவ்வளோ போகுது?
இது வந்து ஆனால் டொப் வந்து இது வந்து ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் 1500 ரூபா, ரெண்டு எடுத்தீங்கன்னா 2900, மூணு எடுத்தீங்கன்னு சொன்னால் 4000 ரூபா கொடுக்குறோம்.
டாப். ம் ஓகே.
இந்த பாருங்க, இதெல்லாம் ஸ்பெஷல் offer ஒன்று கொடுக்குறோம். இந்த பாருங்க எப்படி டிசைன்ஸ் உண்டு, எப்படி கலர்ஸ்ன்னு பாருங்க.
ம்
மினிஸ்டர் ஷர்ட் இருக்குது. இது வந்து பாருங்க எப்படி துணியை பாருங்க. அதே போலனா லினன் துணியில் நல்லா இருக்குங்க பாருங்க, மெட்டீரியலை பாருங்க.
நல்ல செலெக்ஷன்கள் எல்லாமே என்ன.
நல்ல செலெக்ஷன்.
இந்த பாருங்க,
இது வந்து 3XL மட்டும் சைஸ் இருக்கு.
இந்த இதெல்லாம் நல்ல சாமானே.
ஓ, நல்ல கலர்.
ஓகே பாருங்க, இந்த பாருங்க எப்படி இருக்கு, நல்லா எல்லாம் பிராண்டட். இங்க பாருங்க, இதுக்கும் வந்து மினிஸ்டர் பிராண்ட் தான்.
ஓ, எப்படி கலர் செட்டை பாருங்க. அதே போல் ஸ்டாக் இருக்கு, நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி எப்படி டிசைன்ஸ் பாருங்க, எப்படி டிசைன்ஸ், எப்படி பிளேன் கலர், ஃபுல்லாக பிளேன் கலர்ஸ் இதாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிரிண்டட், வெறும் பிரிண்டட் ஷர்ட் பாருங்க. எப்படி ஃபுல் கை. இதெல்லாம் மூணு எடுத்தீங்கன்னா 1100 ரூபா தான் முடியும் இதுக்கெல்லாம். இதாக இருக்கு பாருங்க,
இருக்காங்க. அந்த நிறைய ஸ்டாக் இருக்கு, வேண்டிய மாதிரி இருக்கு, பொட்டி பொட்டியா இருக்குங்க. இருக்கு, வேண்டிய கலர்ஸ் இருக்கு.
இதாக இருக்கு,
நல்ல கட்டிங் எல்லாம்.
நல்லா காட்டி.
இந்த பாருங்க, வேண்டிய மாதிரி இருக்கு, வேற செக்கா இருக்குது, பிளேனா இருக்கு, எல்லா மாதிரி இருக்கு.
ஓ ஓ, இந்த இப்படி பிரிண்டட்லேயும் இருக்கு.
என்ன பிரிண்டட்லையும் பேர்.
இந்த எப்படி பிரிண்டட்.
பாருங்க,
ஸ்பெஷல் offer ஒன்று கொடுக்குறோம் பொங்கலுக்காகவே. நார்மலாக 3500 ரூபா விற்ற டவுசரை நாங்கள் 2750 ரூபாய்க்கு ஒன்று எடுத்தால் கொடுக்குறோம். ரெண்டு எடுத்தால் 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஸ்பெஷலாகவே பொங்கலுக்காக கொடுத்த offer. ஆஃபீஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். ஒவ்வொரு கலர் இருக்குது. இதில் ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, ஆஷ் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, 6-7 கலர்ஸ் வரும். இதில் பேஜ் ஒன்று வந்துச்சு, பேஜ் முடிஞ்சு maroon, ash, dark green, dark ash, light ash எல்லாம் இருக்குது கலர். இன்னொரு offer ஒன்று கொடுக்குறோம் பொங்கலுக்கு ஸ்பெஷலாக. நீங்கள் வாங்க, உங்களுக்குண்டே கொடுக்குறோம். பெரிய XXL 3XL size எல்லாம் கொடுக்குறோம். இது வந்து வெறுமனே ஒன்று எடுத்தால் 3000 ரூபாவும் ரெண்டு எடுத்தால் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பொங்கலுக்காக ஸ்பெஷல் offer போட்டது. பெரிய ஆட்களுக்கு நிறைய இடத்துல இந்த சைஸ் இருக்காது. அதுக்காக வேண்டி பொஸ் டிரெக்டாகவே இந்தியாவில் சைஸை தேடி ஒவ்வொரு இடமா பார்த்து உங்களுக்காக கொண்டு வந்தது பொங்கலுக்கான offer இது. இன்னும் இருக்குது, அதில் சைடு ஓப்பன் இருக்குது, வித்தியாசமான கலெக்ஷன். இதில் நல்ல ஆஷ் கலர் எல்லாமே இங்கே ஜஃப்னாக்குரிய செலெக்ஷனை பார்த்து பொஸ் ஒவ்வொரு இடத்துல போய் எடுத்து தேடி வந்த ஐட்டம்ஸ். நல்ல கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. எல்லாமே விருப்பமாக போடக்கூடிய கலர்ஸ், எல்லாம் வித்தியாசமான செலெக்ஷன். பெரிய என்டி மார்க் எல்லாருக்குமே போடலாம். இது நார்மலாக தான் சைடு ஓப்பன் வாரது. இது எல்லாருக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வெறுமனே ஒன்று எடுத்தால் 3000 ரூபாய்க்கும் ரெண்டு எடுத்தால் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எப்பயுமே ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய ஐட்டம்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட நார்மலாக கேஷுவலாக உடுத்தக்கூடிய இப்படி சோட்டியெல்லாம் இருக்குது. 1000 ரூபா தான் கொடுக்குறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்து எடுக்கலாம். இது நிறைய செலெக்ஷன்.
நிறைய கலர்ஸ், விருப்பமான கலர்ஸ் தான், ஒன்றுமே கழிவு இல்லை, எல்லாமே விரும்பக்கூடிய கலர்ஸ், விரும்பி போடக்கூடிய. இங்கே ஜஃப்னால் எல்லாமே டார்க் கலர்ஸ் தான் போடுவாங்க. அதை செலெக்ஷன் பண்ணி பொஸ் விருப்பமாக எடுத்துன்னு வந்து சாமான் எல்லாரும் விரும்பி எடுக்கக்கூடிய கலர்ஸ். அதோட இந்த இப்படி ஒரு offer ஒன்று போகுது. 3 டொப் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000 ரூபா ஸ்பெஷலாக கொடுக்குறோம் பொங்கலுக்கு. இதுவும் இதில் நிறைய கலெக்ஷன் கலர்ஸ் இருக்குது. இங்கே வாங்க அப்படியே பார்ப்போம். இந்த இருக்குது, நிறைய ஸ்டாக் வந்துருக்கு, இன்னும் வர இருக்குது, ப்ரொடக்ஷன் ஆகி கொண்டு இருக்குது. போஸ் இப்போ இந்தியாவில் இருக்கிறாரு, வந்து 1000 டொப்ஸும் முடிஞ்சு அடுத்த 1000 டொப்ஸ் வர இருக்குது. பொங்கலுக்கு வரும், உங்களுக்கு வாங்க. இதில் நிறைய கலர்ஸ் அப்படி நிறைய இருக்குது. இந்த இருக்குது. இதில் ஃப்ராக்ஸ் ஒன்று இருக்குது, அதுவும் கொடுக்குறோம் 3 5000 ரூபாய். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நிறைய செலெக்ஷன், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, எல்லாம் டார்க் கலர்ஸ். இதில் மெரூன், ப்ளூ, டார்க் ப்ளூ, நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இன்னொரு ஐட்டமும் வந்து இருக்குது புதுசாக, அதுவும் ப்ரொடக்ஷன் ஆகுது. நிறைய செலெக்ஷன் புதுசாக தான் வந்திருக்கு. இன்றைக்கு தான் நாங்கள் பிரித்தோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பார்த்து எடுக்கலாம் வந்து. இதுவும் பொங்கலுக்காக வந்து புது செலெக்ஷன் ஒன்று தான். இதில் பிரிண்ட் பண்ணிருக்கு, முன்னுக்கும் பிரிண்ட் பின்னுக்கும் பிரிண்ட்.
இன்னொரு கலர் பார்ப்போமா? நல்ல அந்த ரெட் கலர் நல்லா இருக்கு.
இதில் நல்ல ரெட், நல்ல ரெட் இருக்குது, ஆஷ் இருக்குது, க்ரீன் இருக்குது, பிளாக் இருக்குது.
முதலாவது வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். என்ன இந்த பாருங்க,
ஓ, வேண்டியமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு
இந்த பாருங்க,
நல்லா இருக்குது. அந்த விலை குறைவானதுக்கு நார்மல் மெட்டீரியல் இல்லை, நல்லாவே இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பாவிக்கக்கூடியது.
இந்த பாருங்க, இது வழியும் நிறைய இருக்கு பாருங்க உடுப்பு.
இதுவும் பொங்கலுக்கான ஒரு offer ஒன்று தான்.
இந்த பாருங்க, ஹேண்ட் பேக்கோட இருக்கு பாருங்க.
இதோட ஜீன்ஸோட வந்த ஐட்டம் இருக்குது.
இந்த பாருங்க, ஜீன்ஸோட வந்தது இருக்கு.
இது வந்து பாவாடை சட்டை. இதில் ஜீன்ஸ் வந்து முள்ளுக்கு இருக்குது, இந்த பேக்கெட்டில் இருக்குது.
ஓகே,
இந்த நல்ல கலர்ஸ் செட்டுகள் இருக்குது,
வச்சிருக்கீங்க நிறைய என்ன எக்கச்சக்கமாக இருக்கு.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் கூட இந்தியாவோட ஐட்டம் தான் செய்கிறது.
ஓகே,
பொதுவாக ஸ்ரீலங்காவோட குறைவு. இந்த இப்படி நல்ல செலெக்ஷன் வெறுமனே 1900, இதெல்லாம் 3590 அப்படி வெட்டு ஐட்டங்கள் தான் இப்படி மலிவாக கொடுக்குறோம். இந்த இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது.
இது எவ்வளோ சூப்பராக இருக்கு என்ன. இந்த பாருங்க, கீழே பாருங்க, இந்த கார்கோ மாடல் மாதிரி பார்த்தாலும் என்ன. ஆனால் இல்லை செட்டாகவே எவ்வளவு
இதெல்லாம் நல்லா இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு. ஓ, செட்டாகவே 1900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அப்படியே.
லெகின்ஸோட ப்ளவுஸோட offer ஒன்று கொடுக்குறோம். அதுவும் பொங்கலுக்கான ஸ்பெஷல் offer ஒன்று தான். இது வந்து 6000 ரூபா 7000 ரூபா விற்கக்கூடிய ஐட்டம் எல்லாம் நாங்கள் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் 2 பீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 பீஸ் எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நாங்கள் இந்த இருக்குது புதுசாக வந்துருக்கு, இன்னும் வர இருக்குது. இந்தியாவில இருந்து பஸ் போய்க்கிறாரு, செலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறாரு. இது இல்லாத செலெக்ஷனை தேடிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காரு. பெங்களூர், அகமதாபாத் இப்படி ஒவ்வொரு இடமா போய் தேடிட்டு வித்தியாசமான செலெக்ஷனை கொண்டு வராரு. 3 நாளைக்கு ஒருக்கா இந்தியாவுக்கு போறாரு, புது புது கலெக்ஷன் வருது. எங்களுக்கு 3 ஷாப் இருக்கு. ஒன்று கிளிநொச்சியில் இருக்குது, அங்கேயும் இப்படியான ஆஃபரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஜீன்ஸோட மூணு செட்டாகவே வரும். இதில் 2 பீஸும் வரும், 3 பீஸும் வரும். இந்தா பாருங்க, இன்னொரு செலெக்ஷன் ஒன்று இருக்குது. இதுவும் இப்படி வித்தியாசமான கலர். இதில் நிறைய முன்னுக்கு வந்து டிசைன்ஸ் எல்லாம் வருது. இப்படி எல்லாம் செட்டாகவே வரும். இது வந்து ஃபாஸ்ட்டாக போகுது. இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. செட்டாக வெறுமனே டொப் மட்டுமே 4000 ரூபா 3000 ரூபா விற்கக்கூடிய இடத்துல நாங்கள் செட்டாகவே 4000 ரூபாய்க்கு விற்கிறோம். ரெண்டு எடுத்தால் 7000 ரூபாய்க்கு விற்கிறோம். மூணு எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். offer ஒன்று கொடுக்குறோம், 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் 3290 ரூபாய் விற்றது. நல்ல ஆக்ஸ்போர்ட் மெட்டீரியல், ஃப்ளாஃபில், நல்ல பாவிக்கக்கூடிய ஐட்டம் எல்லாமே 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த பொங்கலை முன்னிட்டு எல்லாம் கட்டாயம் வாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆஃபீஸுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். இதில் டார்க் கலர் ஷர்ட்டும் இருக்குது. விஐபி மேனு சொல்லி பிராண்ட், அது 3290 ரூபா விற்றது. உங்களுக்கு பொங்கலுக்கு பிறகு வெட்டிங் சீசன், அப்போ அதால் அதுக்கு டார்க் கலர்ஸ் 10 பேர் வந்தாலும் அதை கொடுக்கக்கூடிய கலர்ஸும் அப்படியே செட்டாக இருக்குது. தேவையான ஸ்டாக்னா ப்ரொடக்ஷன் ஆகி கொண்டிருக்குது. எல்லாம் கட்டாயம் வாங்க, செட்டாக எடுக்கலாம். 15 ஷர்ட் 20 ஷர்ட் உங்களுக்கு எங்களுக்கு இன்னொரு பிரான்ச் இருக்குது, அங்கேயும் தேவையான எடுத்து தருவோம்.
இந்த clothing ஷாப் வந்து இங்கே இருக்குன்னு சொல்றீங்களா?
இது வந்து சாவகச்சேரியில் பிஓசிக்கு அருகாமையில் லவ்லிக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, கேஎஃப்சி பக்கத்தில் இருக்குது. இன்னொரு offer ஒன்று கொடுக்குறோம், பொங்கலை முன்னிட்டு ஸ்பெஷலாகவே கொடுக்குறோம். இது வந்து நார்மலாக 2990 ரூபா விற்கிறது. 2500 ரூபா ஒன்று எடுத்தா, ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் 3900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டட் மார்க் அடிச்சது. டொமி, போலோ, நைக், லாகோஸ்ட் இப்படி ஒவ்வொரு பிராண்ட்ல இருக்குது. எல்லாருமே போடக்கூடிய மாதிரி இருக்குது. ஜங் பாய்ஸும் அதுக்கான துணி பாப்கார்னில் வந்து இருக்குது. இப்படி ஏஜானா போடக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த பாருங்க, அது ஒரு பெரிய கடை தான் வந்து நிறைய சாமான்கள் வெளியிலேயும் போட்டிங்கன்னா நிறைய பிரான்ச்சுகளும் இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், நான் வரைக்குள்ள வந்து நிறைய பேர் இங்கே வந்து இப்போ வந்து நேரம் வந்து இரவு 8 மணி ஆயிட்டுது. ரெண்டாலும் வந்து அந்த நேரத்தில் எடுக்கல, சரியான க்ரௌடுக்குள்ள நாங்கள் உடுப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கல, அது கஷ்டப்பட்டு தான் இந்த பாருங்க எல்லாம் கீழே எல்லாம் விழுந்திருக்கலாம், கஸ்டமர் எல்லாம் எடுத்து தான் இந்த இடங்கள்ல இப்படி இருக்குது. இப்போ வந்து தொடர்ந்து பார்ப்போம் நாங்கள் என்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம் பாருங்க.
இன்னொரு offer ஒன்று போகுது ஸ்பெஷலாக. இது பொங்கலுக்கு கொடுக்குறோம். பொங்கலுக்காக வேண்டி ஃபுல் கை டிஷர்ட். இது 4000 ரூபாய் விற்கக்கூடிய டிஷர்ட்டை நாங்கள் வெறுமனே ஒன்று எடுத்தால் 2500 ரூபாய்க்கு, ரெண்டு டிஷர்ட் எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து இது ஸ்ரீலங்காவோட ப்ரொடக்ஷன் இல்லை, இந்தியாவிலேருந்து வர சாமான் டிரெக்டாகவே எங்கள்கிட்ட நீங்கள் பார்த்தா விலங்கு வந்து இதை ஃபெப்ரிக்கை பார்த்தா இந்த புது பனிக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்குது.
செலெக்ஷன் இருக்கு, கலர் செலெக்ஷன்
இது ஃபாரினர்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய செலெக்ஷன் இருக்குது, பேக்கிங்கோட வருது.
அப்படி பேக்கிங்கோட வருது என்ன? நல்ல மொத்தமான இதுதானே நம்ம இந்த பாருங்க, இந்த பாருங்க இந்த
நல்ல முக்கியம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கஸ்டமருக்கு 7-8 கொடுப்போம் நாங்கள். ஃபாரினுக்காக எடுத்துகிட்டு போவாங்க.
என்ன விலை போகுது?
இது வந்து நார்மலாக நாங்கள் 3990 அப்படி விற்றது. இப்போ நாங்கள் 2500 ஒன்று எடுத்தால், ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பாப்போம் இருக்க ப்ரைஸ்கள் எல்லாம் பாப்போம். இந்த மாதிரி வந்து பாருங்க, இந்த 3990 ரூபா அடிச்சிருக்கிறாங்க. என்ன நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நாங்கள் 2500 ஒன்று எடுத்தால், ரெண்டு எடுத்தால் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு எடுத்தாலும் ஆகும். என்ன ஃபேமிலி ஆக்கள் எல்லாம் வந்து சேர்ந்து எடுக்கலாம்.
ஓ, ரெண்டு எடுத்தால் லாபம்.
இது வந்து நார்மலாக கேஷுவலாக ரன்னிங் பண்ணுறாக்க வாக்கிங் போகிற ஆட்களுக்கெல்லாம் ஓகே. வெறுமனே 1000 ரூபாய்க்கு கொடுக்கணும். இது XL, double XL, medium, large எல்லா சைஸும் இருக்குது. நல்ல டெனிம் ஒன்று offer கொடுக்குறோம். இது ஒன்று எடுத்தீங்கன்னா 4000 ரூபாய். ஸ்போக்கியோ பிராண்ட். அடுத்தது இந்த இங்கே வாரது ஸ்லிம் கட்டெல்லாம் வரும். இது ஸ்லிம் இல்லை, பெக்கியா ஏஜானாக்க எல்லாருமே கொமனாக போடக்கூடிய ஒரு ஐட்டம் உண்டு. நல்ல பிராண்ட் ஸ்டேஜ். அடுத்தது நல்ல குவாலிட்டியான துணி. இது வந்து இந்தியன்ட. இது ஒன்று 4000 ரூபா, ரெண்டு எடுத்தால் 3500 ரூபா, மூன்று எடுத்தால் 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னொரு வித்தியாசமான offer ஒன்று கொடுக்குறோம். போஸ் கிங் டவுசர் எல்லாமே நான் ஒன்று எடுத்தால் 3500 ரூபாய்க்கும், ரெண்டு எடுத்தால் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வளமையாக நீங்கள் வாங்கக்கூடியது உங்களுக்கு விலையும் தெரியும். இது ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று 3000 ரூபா தான் முடியும்.
கஸ்டமர்லாம் வந்து எடுக்கிறாங்க. இந்த டைம்லேயும் இந்த நைட்லேயும் கூட கஸ்டமர் வராங்க.
இன்னொரு ஸ்டாக் ஒன்று வந்துச்சு, நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக விட்டது. ஒன்று எடுத்தால் 990 ரூபா. இந்த ஸ்டாக் இப்போ தான் வந்து முடிஞ்சு. பாருங்க, நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இது மூணு எடுத்தீங்கன்னா 2250 ரூபா, ஒன்று 750 ரூபா தான் முடியும். இப்போ புதுசாக ஸ்டாக் வந்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். நிறைய கலர்ஸ் இருக்கு, தேவையான கலர்ஸ் இருக்குது, நல்ல மெட்டீரியல். நார்மலாக உங்களுக்கு ஓகே. 750 ரூபாய்க்கு நல்லா இருக்குது, நல்ல மெட்டீரியல்.
750 ரூபா.
750 ரூபா. மூணு எடுத்தால் 2250 ரூபா, ஒன்று எடுத்தால் 950 ரூபா, மூணு எடுத்தால் 750 ரூபா முடியும் ஒன்று. இந்த பாருங்க, இப்படி ஒரு செலெக்ஷன் ஒன்று இருக்குது. நல்ல செலெக்ஷன், சின்ன பிள்ளைகளுக்கு உங்களுக்கு போடக்கூடிய செலெக்ஷன் இந்த இருக்குது.
என்ன இருக்கு?
இந்த இப்படி இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி
நல்லா இருக்கு. எவ்வளவு இது?
நல்லா இருக்கு. இது வெறுமனே 1900 ரூபாய்க்கு கொடுக்குறோம்
அங்கே இருக்கேன். 1900க்கு பாருங்க அப்படி இருக்குன்னு. இந்த வேண்டிய மாதிரி இருக்கு சின்ன கிட்ஸுக்கு என்ன.
கிட்ஸுக்கு.
இந்த
ஆனால் சரம் கொடுக்குறோம் 999. உங்களுக்காக ஸ்பெஷலாக கொடுக்குறோம் 999. நார்மல் சாரம் இல்லை. நீங்கள் பார்த்தா வேலை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். வெறுமனே 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 1490 ரூபா, 1500 ரூபா விற்கிறத நாங்கள் வெறுமனே 1000 ரூபாய்க்கு 999 ஸ்பெஷலாக கொடுக்குறோம் offer. இதில் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் 999. இதில் 999 லோக்கலும் வருது. இது நாங்கள் ஒரிஜினலே இந்த விலையை கொடுக்குறோம் 1000 ரூபாய்க்கு. 916 சாரம் 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து 500 ரூபா விற்கிறது நார்மலாக. இப்போ பொங்கலுக்காக வேண்டி 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 2.10 மீட்டர் இருக்குது இந்த சாரம். நல்ல வீதியானது, உங்களுக்கு விளங்கும். பார்த்தா வந்து பார்த்து எடுங்க, நாங்கள் விரித்து காட்டுவோம். இந்த நல்ல வீதியாக இருக்குது. இது வந்து அந்த இன்னொரு குவாலிட்டி ஒன்று இருக்குது, அது இல்லை, இது ஓகே.
இங்கால எல்லாம் இந்த இன்சுகள் எல்லாம் இருக்குது எவ்வளோத்துக்கு போகுது?
பெக்கி பேன் 2750 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒன்று எடுத்தா, ரெண்டு எடுத்தா 4800 ரூபாய்க்கு கொடுக்கும். இதில் கலர்ஸ் இருக்குது, எல்லாமே முடிஞ்சு இன்னொரு புதிய ஸ்டாக் வர இருக்குது.
நல்ல கலராக இருக்கு.
பொஸ் இப்போ தான் ஆர்டர் போட்டு இருக்கிறாரு. எல்லாம் வந்ததெல்லாம் முடிஞ்சு நல்லாவே இருக்குது. வாஷ் பண்ணி வாரது, நல்ல மெட்டீரியல், சாயமெல்லாம் புளிஞ்சே வரும். உங்களுக்கு கழுவி பார்த்தா விளங்கும், நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பேட்சை பாருங்க அப்படி இருக்கு.
ஒவ்வொரு சைஸும் இருக்கா? எல்லா சைஸ் ஒயிட்.
சைஸ் இருக்குது. இதில் வெள்ளை ஷர்ட் வெறுமனே 1700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது லேனர்ஸுக்கெல்லாம் போடலாம். நார்மலாக 1700 ரூபாய்க்கு உங்களுக்கு ஓகே.
ஓகே, சாவகச்சேரியில் இந்த ஆடையத்துக்கு தொடர்ச்சியாக மக்கள் வாரது வளமை இருந்தாலும் இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு வெளியிலே வந்து பிரம்மாண்டமான sale போட்டிருக்கணும். இதுபோல் நிறைய விற்பனை வீடியோக்கள் நான் போட்டுக்கொண்டு வாரேன். நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் நீங்கள் பார்க்கணுமே இருக்கும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.